பஞ்சபட்சி மந்திரம் சொல்ல தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா ஓம் நம சிவாய இந்த மாதிரி சவுண்டாக சொல்ல வேண்டாம். கோயிலில் மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள், மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க. அங்கே அபிஷேகம் கண்களில் பார்த்துக்கிட்டே இருங்க, மனசுக்குள்ளே மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. இதோட உணர்வு நிலை வேறு மாதிரி இருக்கும். செய்யுங்க, இதை செஞ்சு அனுபவிச்சு பாருங்களேன். பிரதோஷங்கிறது அவ்வளோ சிறப்பானது. ஆழகால விஷயம் வந்து சிவன் சாப்பிட்ருவார். அப்போ பார்வதி அம்மன் வந்து தொண்டையை பிடிப்பாங்க. அது எந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நாலரை ஆறு, அதுதான் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நந்தி இருக்குது பாருங்கள், நந்தியோட கொம்புக்கு பின்ன இந்த நடுவில் தான் வாங்குவார். அதனால் நம்ம சனி பகவான் கிட்ட என்ன, அதாவது கோயிலுக்கு போனோடனே நம்ம என்ன பண்ணுறோம், அதுவும் பிரதோஷ காலத்துக்கு என்ன பண்ணுறோம், அந்த கொம்புக்கு நடுவில் நின்று பார்த்தா சிவனை பார்த்து நம்ம சொல்லணும்னு சொல்லணும், நந்தி பகவானுக்கு நடுவில் நின்று பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப சூட்சமான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கமாக அருகம்புல் கிடச்சா எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கடைக்கில் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் கடையில் அருகம்புல் கிடைக்குது, ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் கையிலே மாலையாக கோத்துக்கோங்க. சரிங்களா? உங்கள் கையில் மாலை கோத்துக்கோங்க. எது? அருகம்புல் மாலை கோத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் சனி பகவானுக்கு தேவையான எள்ளு உருண்டை இருக்குது பாருங்கள், எள்ளு சாதம், எள்ளு உருண்டை ஏதாவது தனியாக நீங்களே வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. செய்யுங்க, இதை செஞ்சு அனுபவிச்சு பாருங்களேன். பிரதோஷங்கிறது அவ்வளோ சிறப்பானது. ஆழகால விஷயம் வந்து சிவன் சாப்பிட்ருவார். அப்போ பார்வதி அம்மன் வந்து தொண்டையை பிடிப்பாங்க. அது எந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நாலரை ஆறு, அதுதான் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நந்தி இருக்குது பாருங்கள், நந்தியோட கொம்புக்கு பின்ன இந்த நடுவில் தான் வாங்குவார். அதனால் நம்ம சனி பகவான் கிட்ட என்ன, அதாவது கோயிலுக்கு போனோடனே நம்ம என்ன பண்ணுறோம், அதுவும் பிரதோஷ காலத்துக்கு என்ன பண்ணுறோம், அந்த கொம்புக்கு நடுவில் நின்று பார்த்தா சிவனை பார்த்து நம்ம சொல்லணும்னு சொல்லணும், நந்தி பகவானுக்கு நடுவில் நின்று பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப சூட்சமான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? சனி பிரதோஷம் கேள்விப்பட்டிருக்கோம், மகா பிரதோஷம் கேள்விப்பட்டிருக்கோம், பிரதோஷம் கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன சனி மகா பிரதோஷம்? திரியோதச அன்னைக்கு சனிக்கிழமை வந்து அந்த சனிக்கிழமையில் பிரதோஷம் வர்றதுங்கிறது தான் சனி மகா பிரதோஷம். நமக்கு இந்த வாய்ப்பு இந்த பிறவியில் இப்போ இங்கே கிடச்சிருக்கு. இப்போ வர மாதம் வர சனிக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு கிடச்சிருக்கு. இந்த சனிக்கிழமையை இந்த சனிக்கிழமை இருக்கக்கூடிய பிரதோஷம், அதுவும் சனி மகா பிரதோஷத்தை அன்னைக்கு என்ன செய்யணுன்றதை தெரிஞ்சுப்போம் வாங்க. இப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் சில பல வருடங்களுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் என்னைக்காவது கிடைக்கும். அதுவும் அன்றைக்கி பிரதோஷம் தெரியும், ஆனால் மகா பிரதோஷம் தெரியுமான்னு தெரியாது. சரி, வழக்கம் போல் சனி பிரதோஷம் நல்லது, ஓகே. ரொம்ப சிறப்பானது சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தை அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள் செஞ்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நீங்கள் பிரதோஷத்துக்காக பல பூஜைகள் பண்ணிட்டு வருவீங்க பாருங்கள். அந்த பூஜைகளுக்கான பலன் இந்த ஒரு நாள் பண்ணாலே கிடைக்கும்.
பல தேவையில்லாத கர்மாக்களும் டெலீட் ஆகும். நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து சேர ஆரம்பிக்கும். என்ன தான் பண்ணணும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கமாக அருகம்புல் கிடச்சா எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. கடைக்கில் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் கடையில் அருகம்புல் கிடைக்குது, ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் கையிலே மாலையாக கோத்துக்கோங்க. சரிங்களா? உங்கள் கையில் மாலை கோத்துக்கோங்க. எது? அருகம்புல் மாலை கோத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் சனி பகவானுக்கு தேவையான எள்ளு உருண்டை இருக்குது பாருங்கள். எள்ளு சாதம், எள்ளு உருண்டை ஏதாவது தனியாக நீங்களே வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பால், பன்னீர் இந்த மாதிரி ஏதாவது உங்களால் வாங்கி கொடுக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அதை வாங்கி தனியாக வச்சுக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ கோயில் போங்க. எப்போ பிரதோஷ காலம் நார்மலாகவே நாலரை டு ஆறு, தினமுமே பிரதோஷ காலம் நாலரை டு ஆறு இருக்குதுங்க. சரிங்களா? இதில் இந்த பர்டிகுலர் டே அன்றைக்கி சனிக்கிழமை அன்றைக்கி மகா பிரதோஷம். அப்போ தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாலரை ஆறு தான் பிரதோஷ காலம் தெரியும் எல்லாருக்குமே. அப்போ நம்ம கோயிலுக்கு கிளம்பி போகிறோம். கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு முதல்ல என்ன பண்ணுங்கள், விநாயகருக்கு அந்த மாலையை சாத்துங்க. அருகம்புல் மாலை. எனக்கு அருகம்புல் மாலைலாம் கட்டல, அருகம்புல் தான் இருக்குது, பரவாயில்ல, விநாயகருக்கு அதை வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரதோஷத்துக்கு தேவையான, சிவபெருமானுக்கு தேவையான பால் என்ன வாங்கிட்டு வந்துருக்கீங்களோ அதை கொடுங்க. கொடுத்துட்டு அங்கே அபிஷேகம் பண்ணுறாங்களா, ரொம்ப நல்லது. அபிஷேகம் உட்காந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த மாதிரி பிரதோஷ காலத்தில் நார்மலாகவே கோயில் போனாலே அபிஷேகத்துக்கு ஏதாவது கொடுத்துட்டு இந்த பக்கத்தில் என்ன தெரியுமாச்சு, அந்த ஊர் கதை இந்த ஊர் கதைலாம் கதைலாம் எதுவும் பேசாதீங்க. ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கான பஞ்சபட்சி மந்திரம் தெரிஞ்சால் ரொம்ப நல்லது. அது என்னங்க பஞ்சபட்சின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி நம்ம வந்து கிளாஸ் எடுக்கிறோம், அதை பற்றி அப்புறமா தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே ஒரு சில வீடியோ போட்டிருக்கோம் பஞ்சபட்சினா என்னன்னு சொல்லிட்டு. பஞ்சபட்சி மந்திரம் சொல்ல தெரிஞ்சால் சொல்லுங்கள், இல்லை அப்படின்னா ஓம் நம சிவாய இந்த மாதிரி சவுண்டாக சொல்ல வேண்டாம். கோயிலில் மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள், மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருங்க. அங்கே அபிஷேகம் கண்களில் பார்த்துக்கிட்டே இருங்க, மனசுக்குள்ளே மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. இதோட உணர்வு நிலை வேறு மாதிரி இருக்கும். சரி, அபிஷேகம்லாம் முடிச்சாச்சு, அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நேராக சனி பகவான்கிட்ட போயிடலாம். இப்போ அந்த கோயிலில் சனி பகவான் தனியாக இல்லை, அப்போ நவகிரகங்கள் இருக்காங்க. நவகிரகங்கள்கிட்ட போயிடுங்க. அங்கே போயிட்டு அந்த எள்ளு சாதம் கொண்டு வந்துருக்கீங்க பார்த்தீங்களா, எள்ளு உருண்டை எள்ளு சாதம், அதை வச்சுருங்க. கொஞ்ச நேரம் மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரே பண்ணிக்கிட்டு, அதுவும் முக்கியமாக யாரெல்லாம் திரும்ப அதை செய்யணும், ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, பொங்கு சனி நடக்குது, எனக்கு வந்து சனி பகவான் சரியில்லை, எனக்கு சனி சனி பகவான் உக்ரமாக இருக்கார், எனக்கு சனி பகவான் வக்ரமாக இருக்கார், சனி பகவான் எனக்கு ரொம்ப டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்காரு, என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சொல்லியிருக்காங்களோ எல்லாருமே என்ன பண்ணுங்கள், சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுவும் இப்போ இருபத்தி நாலாந்தேதி பாருங்கள், சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் போயிட்டு சனி பகவான் கிட்ட மனசார என்ன வேணும், என்ன கேட்க போகிறீங்க, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ப்ரே பண்ணிக்கோங்கப்பா, எல்லாம் நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஏதோ கஷ்டம் கொடுத்துட்ருக்கீங்க, சரி பண்ணுங்கப்பா.
இவ்வளோதான். எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடு, எனக்கு அப்படி பண்ணு, எனக்கு இப்படி பண்ணு அப்படின்லாம் நம்ம எதுவும் கேட்க வேண்டாம். என்னோடய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த கர்மா வினைகளை எனக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. மன்னிச்சுட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுங்க, எனக்கு உணர்தலை சொல்லிக் கொடுங்க, எனக்கு உணர்த்துங்க, எனக்கு புரியாமல் சொல்லுங்கள், நான் செய்கிறேன் அப்படின்னு மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. சனி பகவான் கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த சாதம் எடுத்து உங்கள் கையால் எல்லாருக்குமே கொடுங்க. நீங்கள் அந்த எள்ளு உருண்டையாக இருந்தாலும் சரி, எள்ளு சாதம் கொடுங்க. அது கோயிலில் பர்மிஷன் கேட்டுட்டு கொடுங்க. சரி, அப்புறமா கோயிலில் அபிஷேகம்லாம் முடித்து அலங்காரம் முடிச்சிட்டாங்களா, இப்போ சிவபெருமானுக்கு சிவபெருமான்கிட்ட போய் மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. இதை செஞ்சீங்கனாலே உங்கள் பல கர்ம வினைகள் டெலீட் ஆகிடும், பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், பல விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற ஆரம்பிக்கும். செய்யுங்க, இதை செஞ்சு அனுபவிச்சு பாருங்களேன். பிரதோஷங்கிறது அவ்வளோ சிறப்பானது. ஆழகால விஷயம் வந்து சிவன் சாப்பிட்ருவார். அப்போ பார்வதி அம்மன் வந்து தொண்டையை பிடிப்பாங்க. அது எந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நாலரை ஆறு, அதுதான் பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நந்தி இருக்குது பாருங்கள், நந்தியோட கொம்புக்கு பின்ன இந்த நடுவில் தான் வாங்குவார். அதனால் நம்ம சனி பகவான் கிட்ட என்ன, அதாவது கோயிலுக்கு போனோடனே நம்ம என்ன பண்ணுறோம், அதுவும் பிரதோஷ காலத்துக்கு என்ன பண்ணுறோம், அந்த கொம்புக்கு நடுவில் நின்று பார்த்தா சிவனை பார்த்து நம்ம சொல்லணும்னு சொல்லணும், நந்தி பகவானுக்கு நடுவில் நின்று பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப சூட்சமான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நந்தி பகவான் நம்ம உடம்புல எங்கே இருக்காருன்னு கேட்டால் மூக்கு பகுதி, சரிங்களா? இந்த மூக்கு பகுதியிலிருந்து அந்த கொம்புங்கிறது இந்த இடம் புருவ மத்திய. இந்த புருவ மத்திய வழியாக நீங்கள் தியானம் பண்ணுங்கள் உட்காந்து கோயிலில். புருவ மத்திய கவனித்து உள்ளுக்குள்ளே கொண்டு போங்க, அங்கே ஒரு சில விஷயங்கள் நடக்கும். கோயிலில் அங்கே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் மனசார உள்ளுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கீங்களா மந்திரம், ஓம் நம சிவாய சொல்லும் போது அப்படியே புருவ மத்தியக்குள்ளே கவனத்தை வச்சுக்கிட்டே சொல்லுங்கள். என்ன நிகழ்வு நடக்குதுன்னு நீங்கள் இதை அனுபவித்த பிறகு நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை கமெண்டில் கொடுங்க. அது முக்கியமாக இந்த சனி பக சனிக்கிழமை அன்றைக்கி வரக்கூடிய பிரதோஷத்தை அன்றைக்கி செஞ்சுட்டு நீங்கள் கமெண்டில் கொடுங்க. சாதாரணமாக இந்த மாதிரி தியானம் பண்ணலாமா? பண்ணலாம். அதுவும் சனிக்கிழமை சனி பிரதோஷத்தில் செய்யும்போது வேறு மாதிரி லெவலில் இருக்கும். இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, வாழ்க்கை முழுமையடைய முழுமை அடைகிறதுக்கு என்ன தேவையோ அவ்வளோவும் நமக்கு கடவுள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம சரியான மனநிலையிலிருந்து சரியான விஷயங்கள் செஞ்சு அதை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா வாழ்க்கை முழுமையாக இருக்கும். வாழ்க வளமுடன்.